அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம வேற லெவல் சினிமாவோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் நம்ம தமிழில் திரைக்கு வந்திருக்கிற மோகன்லால் நடித்த தொடரும் படத்தோட விமர்சனம். இந்த படம் போன வாரமோ அதுக்கு முந்தின வாரமோ மலையாளத்துலேயும் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுச்சு. ஆமாம், மோகன்லால் எம்புரான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பிராணனையும் எடுத்ததுக்கு பிரயாச்சித்தமாக இந்த படத்தை பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லாங்க. உண்மையாக வேற லெவல் படங்க தொடரும். உண்மையாக இந்த மாதிரி படம் நம்ம ஊரில் எடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற லெவலில் இருந்தது. இந்த மாதிரி படங்களை பேன் இந்தியா படமாக எடுக்கணும், இது பண்ணணும். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சாதாரண விஷயங்க. அதை வந்து ஒரு ஒரு போலீஸ்காரங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல ஆகட்டும், இதுதான் நடக்கும், இந்த கிரைம் சீனை இப்படி நம்ம கொண்டு போகணும்னு அந்த போலீஸ்காரனுங்க யோசிக்கிறதுலாம் இருக்குது பாருங்கள். ஐயோ, இதில் ஒரு இன்ஸ்பெக்டராகவும் அவருடைய உயரதிகாரி சிஐயாவும் ஒரு 2 பேர் நடிச்சிருப்பாங்க பாருங்கள். அப்பாவி இளைஞன் ஒருத்தனை வந்து கதைக்குள்ளார வரேன். என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோகன்லால் ஒரு பழைய Ambassador car, Mark 1, Mark 4, Mark 5லாம் வந்துருச்சு. அதோட அதுக்கப்புறம் அம்பாசிடர் காரே காணாமல் போச்சு. ஆனால் இவர் மார்க் 1 காரை வச்சுக்கிட்டு இன்னமும் தன் ஊரில் கேரளாவில் பந்தா காமிச்சிட்டு இருப்பார். என்னென்ன, இந்த பார்ட்ஸ்லாம் நான் டூப்ளிகேட் பார்ட்டு போட மாட்டேன், இன்னொரு கார்லேருந்து பிடுங்கி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை வந்து வச்சுட்டு இருப்பார். எஃப்சி கிடைக்காது அந்த வண்டிக்கு, ஏன்னா அவ்வளோ வருஷம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இவர் யார் மோகன்லால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஃபைட் மாஸ்டர் சென்னையில் பழனின்னு. அப்போ நம்ம திரையுலகம்லாம் ஒன்றா இருந்ததில்லை. அந்த டயத்தில் பழனிங்கிற ஃபைட் மாஸ்டர்கிட்ட ஃபைட்டராக இருந்தவர். அந்த பழனி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரதி ராஜா, இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. அவர் வயசாகி போயிருப்பார். அவருக்கு உதவியாக இளவரசு, அவரும் அவர் பாரதி ராஜாவுடைய கேமராமேன் தானே அப்போது, அவரையும் ஒரு ஃபைட்டராக அதில் போட்டு மோகன்லாலையும் ஒரு ஃபைட்டராக, அதாவது ஃபைட் மாஸ்டருக்கு ஃபைட்டர்களாக இவங்க ரெண்டு பேரும். எங்கள் ஃபைட் மாஸ்டர்கிட்ட நான் இதை கற்றுக்கிட்டேன் அதை கற்றுக்கிட்டேன், என் கார் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், வச்சிருக்கிறது அம்பாசிடர் காரு, ஆனால் இவரை பென்ஸ் பென்ஸுன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ஓட்ட அம்பாசிடர் காரை இவர் பென்ஸ் மாதிரி பாதுகாக்கிறதுனால இவருக்கு பேர் பென்ஸு. இவரோட பேர் சண்முகம். ஏன் வாயை திறந்தா முருகா முருகான்ட்டு, ஏன் மோகன்லால் முருகா முருகாங்கிற. ஆமாங்க, நம்ம பழனி மலைக்கு போனீங்கன்னா நம்ம ஊர்க்காரங்களோட கேரளாக்காரங்க மலையாளத்துக்காரங்க தான் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஏன்னா முருகனை வழிபடுறதுல மலையாளிஸை தமிழர்களாலே அடிச்சிக்க முடியாது. அதனால் அந்த பேக்ரவுண்டை வச்சுருக்கிறாங்க. முருகா முருகாம்பார் ஏதாவது ஒரு சோதனை எதுன்னா. இப்போ மோகன்லாலோட இந்த காரை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்கூல் பசங்களை விடுறது, சின்ன சின்ன வேலைகளுக்கு போகிறது, ரொம்ப தூரம் போக முடியாது அப்படின்ட்டு கட்டத்தில் இருக்கும். அந்த காரை அப்படி போய் போற்றி பாதுகாப்பார். இவருக்கு கல்லூரி படிக்கிற பையன், ஸ்கூல் படிக்கிற பொண்ணு சோபனா தான் பொண்டாட்டி. மோகன்லாலோட அம்மனை எத்தனை படங்கள்ல ஐக்கியம் பண்ணாங்களோ இந்த படத்துலையும் ஐக்கியமாகியிருக்காங்க. இப்போது அப்படியே அப்படி ஒரு பேருங்க ரெண்டு பேரும். இப்போது நம்ம பையன் காலேஜ்லேருந்து வந்திருப்பான். காலேஜில் ஹாஸ்டலில் படிப்பான், பிஏ ஏதோ ஒன்று. 2-3 ஃப்ரெண்டுங்களை கூப்பிட்டேன். அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவனும் சமீபமாக ஒரு படத்தில் ஹீரோவாக காமெடியனெல்லாம் நடித்து ஹிட் ஆனிச்சு. மலையாள படமும் சரி, அது பேன் இந்தியா படமாக தமிழ்லையும் வந்தது அந்த படம். ஸோ அந்த பையனும் இவங்களும் வந்திருப்பாங்க. அவன் அம்பாசடர், அப்பாவை வந்து இந்த ஓட்ட அம்பாசடர் வச்சுட்டு இருக்கேன்னு பையன் திட்டிட்டு இருப்பான். அந்த வந்த ஃப்ரெண்டுகளில் அந்த ஃப்ரெண்டு, என்னங்க மார்க் 1 அம்பாசடர் வச்சுருக்கீங்க, இந்த கார் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா ஒருத்தர் வச்சுருந்தாரு, ஆனால் அவர் வந்து விற்றுட்டாரு, இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம்லாம் வருது அங்கிள் அப்படின்னு சொல்லி இவரோட ஐக்கியமாயிடுவான். இப்போ பார்த்துக்கிட்டா அப்படின்னு பையன்கிட்ட காட்டிகிட்டு இருப்பார். இப்போது வீட்டில் விருந்து கொடுப்பாங்க. இவர் இந்த கார் மெக்கானிக் ஒரு பையன் இருப்பான், ஒரு தமிழ் அவன். இது எல்லாமே தேனியில் நடக்கிறதா நமக்கு காட்டப்பட்டிருக்கும். அங்கே மலையாளத்தில் கேரளா, தேனி, கம்பம் இந்த பகுதியில் நடக்கிறதா, திண்டுக்கல் இந்த பகுதியில். இப்போது கார் வந்து இவங்க விட்டுட்டு பைக்கில் போவார் இவர். லைட்டாக ஒரு கட்டிங் சாப்பிட்டு வரலான்னு அந்த கார் மெக்கானிக்கோட பொண்டாட்டி பர்மிஷனோட போன ஒரு ஒயின் ஷாப்பில் ஏறி ஒரு ஃபுல்லாக வாங்குறதா ஆஃப் வாங்குறதா குழப்பத்தில் இருக்கிறப்போ இந்த கார் ஒயின் ஷாப்பை கிராஸ் பண்ணி போவாங்க. அவ்வளோதான். மோகன்லால் பதறிக்கிட்டு அவன் பைக் எடுத்துக்கிட்டு பின்னாடியே அவன் அந்த மெக்கானிக்கோட போவார். பையனோட ஃப்ரெண்டு ஓட்டிகிட்டு இருப்பான். அந்த கார் மேலே ஆர்வப்பட்டோம், ஐயோ இடிச்சிடா இடிச்சிடா ஒரு இடத்துல கொண்டு போய் இடிச்சிருவான். இப்போது காருக்கு ஃபேர் பார்ட் கிடைக்காம மெக்கானிக் ஷெட்டில் விட்டுருப்பார். இப்போது மெட்ராஸ்லேருந்து தகவல், உங்கள் ஃபைட் மாஸ்டர் என்ன பண்ணுறாங்க, இளவரசு, நம்ம கேமராமேன் இளவரசு நடிகர் கேரக்டர் ஆர்டிஸ்ட், அவர் சொல்லுவார். இவர் போவார், போய் கொல்லியே இவர் தான் போடுவார். போட்டுட்டு ஊருக்கு திரும்பி வந்தால் ஊரில் ஃப்ரெண்டோட காரில் பைக்கில் வந்து இறங்குவார். கார் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன்லாம் பொதுவாக எல்லாருக்கும் பொதுவாக ஒரு இடத்துல தான் இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே எங்கேயும் இல்லையா, அந்த மாதிரி. அப்படி இருந்தோன்னா பார்த்துட்டு இன்னும் என் கார் இங்கே நிற்கிறதுன்னு உள்ளே போவார். ஏ இல்லை இல்லை வா வா சொல்லணும்னா இந்த மாதிரி விஷயம் சொன்னோன்னே என்னடான்னா அந்த காரில் உன் மெக்கானிக் கஞ்சா கடத்தினான்னு, கஞ்சா கடத்தினானா அப்படின்ட்டு அந்த பாவி எங்கே உன்னை கொல்லாமல் விட மாட்டோம் பாரு, நாங்களும் அவனை தான் தேடிட்டு என்னடான்னு பார்த்தா அவன் எஸ்கேப். இப்போ மோகன்லால் வந்து ஏங்க என் கார் என்னங்க பண்ணுச்சு, 500 கிராமுக்கு கம்மியாக தான் கஞ்சா போனதாக சொல்கிறீங்க, ரெக்கார்டு இருக்குது, அப்போ என் காரை விட்டுடலாமான்னு கெஞ்சுவார். இன்ஸ்பெக்டர் விட மாட்டான். அவருக்கு மேலே சிஐன்னு ஒரு அதிகாரி, அந்த ஆள் காரை எடுத்துகிட்டு போ அப்படிம்பாரு. சந்தோஷப்பட்டு மோகன்லால் யாரையோ கூப்பிட்டு வந்து சிபாரிசுக்கு வருவார். அப்போல்லாம் கொடுக்க மாட்டார். கார் எடுப்பார். இன்னொரு அப்போ ஒரு கல்யாண செட்டப் நடந்துகிட்டு இருக்கும். அங்கே உள்ள ஒரு ஹெட் கான்ஸ்டபிளோட தங்கச்சிக்கு அந்த கல்யாணத்துக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் மலை மேலே அப்படிம்பாரு. சரி கல்யாணம் தானே போயிட்டு வந்துடும். மோகன்லால் காரை கொடுத்தவருக்கு நன்றியாக இருக்கணுமென்ட்டு காரை எடுத்துட்டு போவார். போகிற வழியில் காருக்குள்ளாரே சரக்கு அடிப்பாங்க. மோகன்லால் டென்ஷன் ஆவார். நீங்கள் வந்து என் காரில் சரக்கு அடிக்கிறவங்களையும் விட மாட்டான், சரக்கு அடிக்கவும் விட மாட்டான் அப்படின்னோடனே டென்ஷன் ஆகிடுவார் அந்த இன்ஸ்பெக்டரும். இன்ஸ்பெக்டர் சாந்தப்படுத்தி, யோ இதெல்லாம் சகஜம், மழை பெய்யுது, மழை பிரதேசம் அப்படின்னு சொல்லி பண்ணால் கட் பண்ணால் கொஞ்ச நேரத்தில் இந்த இன்ஸ்பெக்டர் போலீஸ்காரங்களோட சுயரம் வந்துடும். கார் டிக்கியில் ஒரு பணத்தை வச்சுருப்பாங்க. இப்போ மோகன்லால் கொதித்து எழுஞ்சிருவார். சரக்கு மட்டும் இல்லை, சாவியும் ஏற்றுட்டீங்களேடா பாவி அப்படின்ற லெவலில். இப்போ அந்த பாடியை தூக்கி போட்டு மோகன்லாலை தட்டி இப்போ கொண்டு வந்து வீட்டில் விடுவாங்க. காரில் இருக்க ரத்த கரை அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருப்பார். மோகன்லாலுக்கு பகீர்னு இருக்கும். இப்போது அந்த சாவு யார், இந்த போலீஸ்காரங்க கொன்னது யார், அதுக்கு பின்னாடி என்ன கதை, மோகன்லால் இன்டர்வல் வரைக்கும் இப்படி சாத்வீகமாக இருந்தால இதுக்கப்புறம் போர்ப்படை தளபதியாக பொங்கி எழணும்ல, அதுக்கு இந்த கதைக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல்லங்க. தான் காருக்குள்ளார தனக்கு நெருக்கமான ஒருத்தனையே பாடியாக்கியா அப்படின்ற லெவலில் பொங்கி எழுந்து அந்த போலீஸ்காரங்களை பொழந்து கட்டுறது தான். அதில் போலீஸ்காரங்களை பொழந்து கட்டிட்டு உயிர் பழைக்க முடியுமா? மோகன்லால் உயிர் பழைச்சாரா இல்லையா, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத வேற லெவலில் சொல்லியிருக்கு இந்த தொடரும் படம். உண்மையாகவே மலையாள பட உலகுக்கு நான் ஒரு சல்யூட் வைக்கிறேன். மோகன்லால் சண்முகமாக பென்ஸாக வாழ்ந்திருக்கிறாரு. மோகன்லாலோட நடிப்பை பற்றி நம்ம ரொம்ப பேச வேணாம். மோகன்லால் மாதிரியே சோபனா, அவங்களுக்குள்ளார உள்ள கெமிஸ்ட்ரி இப்போ வரைக்கும் ஓடுது பாருங்க. லலிதா சண்முகமாக பொண்டாட்டியாக மிரட்டி இருக்கிறாங்க. சோபனா பரதநாட்டிய டான்ஸருங்கிறனால அவங்க முகம் மட்டும் இல்லைங்க, உடம்பே நடிக்குது. அதுவும் அவங்களுடைய பின்புறங்கள் பிருஷ்டங்கள் அப்பா ஒரு ஒரு சீன்லேயும் அப்படி இருக்குது. அதே மாதிரி மணியம் பிள்ளை ராஜு, அவர் குட்டிச்சான் அப்படிங்கிற அந்த கேரக்டர் நடிச்சிருக்கிறார். மணியம் பிள்ளை ராஜு அவர் தான் அந்த சின்ன பையனாக நடிச்சிருக்கிறது. இர்சாத் அலி ஷாஜிங்கிற கேரக்டரில் வராரு. பிரகாஷ் வர்மா சிஐ ஜார்ஜ், அவர் தான் அந்த போலீஸ் உயர் அதிகாரியாக சிரிச்சுக்கிட்டே வெளில தானாங்க. ஐயோ சிகரெட் ஒன்றை பற்ற வச்சுட்டு லைட்டாக ஒரு சிரிப்போட. பீனு பாப்பு அவர் எஸ்ஐ பென்னியா மிரட்டுறான் மனுஷன் பார்வையிலே. அப்புறம் ஃபர்ஹான் ஃபாசில் சிபிஓ சுதேஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில், ஷாஜு அடிமல்லி அவங்க வந்து செஞ்சேச்சன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில், பையன் கேரக்டரில் தாமஸ் மாத்யூ தான், பவி சண்முகம். அந்த கேரக்டரு ஏற்கனவே நம்ம சில படங்களை பார்த்துருப்போம், மிரட்டி இருக்கிறாரு. அமிர்தவர்ஷினி பவித்ரா சண்முகம், பெண் பொம்பளை பிள்ளையா அப்பப்போ அப்பா பாக்கெட்லேருந்து காசை உருவுற பொண்ணா பிரமாதமாக அந்த பொண்ணு, அந்த பொண்ணெல்லாம் பொண்ணையும் சோபனாயும் கொண்டு போய் வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் அடிப்பாங்க பாருங்க. எல்லா ஊர் போலீஸும் இப்படி தான் இருப்பீங்களாடா அப்படின்னு கேட்குற லெவலுக்கு இருந்ததுங்க படம். உண்மையாக போலீஸில் நல்லவங்களும் இருக்காங்க, நமக்கு வந்து எங்கெங்கேயோ மிங்கிள் ஆகுது. அந்த மாதிரி ஒரு கதை. பேனர் ரிஜபுத்ரா விஷுவல் மீடியா அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்குது. தருண் மூர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு, வேற level direction. M Rajesh எம் ரஞ்சித் அவர் தான் ப்ரொடியூசர். இந்த படத்தை KR Sunil, Tarun மூர்த்தி ரெண்டு பேருமே சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. அதில் தருண்மூர்த்தி இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஷாஜி குமார் அவர் தான் சினிமாட்டோகிராஃபி, ஒளிப்பதிவு. எடிட்டர் சஃபிக் விபி, நிஷாத் யாசுப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படத்தொகுப்பு. எங்கேயுமே இதை வெட்டும் 2.75 மணி நேரம் படங்க. ஆனால் எந்த இடத்தையுமே நமக்கு வந்து வெட்டணும்னு சொல்ல தோணல, போர் அடிக்கலை. அது மாதிரி music and original background score வந்து ஜாக்ஸ் பிஜே, எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர், மிரட்டு இருக்கிறாப்புல. லஜ்ஜாவதியே என்ன அசத்து ரசதி அந்த பாட்டு ஞாபகம் வருது ஜாக்ஸ் பிஜேன்னு. ஆடியோகிராஃபி விஷ்ணு கோவிந்த். இந்த படத்துக்கு வந்து இந்த ஆடியோகிராஃபிங்கிற அந்த குரல் அது அந்த பதிவும் பிரமாதமாக இருக்குது. இந்த படத்துக்கு அவந்திகா ரஞ்சித் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். இவங்க எல்லாத்துக்கும் மேலே டப்பிங் டைரக்டர் RP Bala, வசனகர்த்தா தமிழ். இந்த படம் மலையாள படமாகவே நமக்கு தெரியலைங்க. அந்த எழுத்து இழுத்து சில இடத்துல பார்க்குறப்ப தான் அந்த கேஎல்ங்கிற அந்த ஜீப்பில் கார்லலாம் இருக்கிறத பார்த்தப்ப தான் இருந்தது. ஆனாலும் இந்த படம் உண்மையாக தொடரும் மாதிரி படம் எடுப்பது மலையாள பட உலகில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவிலையும் தொடரணும்னு சொல்லி விடைபெறுறேன். அவ்வளோ அருமையான படம். இந்த மாதிரி படங்களுக்கு ரசிகர்கள் ஆதரவும் தொடரணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.